ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலத்தில் மாடுகளுக்கு வர முக்கியமான பிரச்சனை அம்மை நோய் தாங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து லாஸ்ட் டைம்லாம் வந்து மாட்டுக்காக தாங்க அம்மை நோய் வந்துச்சு. ஆனால் இந்த தடவை என்ன சீசன்னே தெரிலங்க, எல்லாமே இளங்கன்று குட்டிக்காக வந்துருச்சு. நம்ம வீட்லேயுமே ஒரு கன்றுக்குட்டிக்கு அம்மை நோய் தாங்க வந்திருக்கு. போட்டு பதினஞ்சு நாள் தான் ஆச்சு அந்த அம்மை நோய் வந்துருச்சு. இப்போயுமே நம்ம பதினஞ்சு நாளைக்கு மேலேயே நம்ம மருந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் இன்னுமே சரியாகலைங்க. ஆனால் ரொம்ப வந்து ஹெவி ஆகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வருதுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து மூணு கன்றுக்குட்டி இருக்குது. அதில் ஒரு கன்றுக்குட்டிக்கு மட்டும்தாங்க வந்திருக்கு. போட்டு பதினஞ்சு நாள்லேயே வந்து அதுக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க அம்மை நோய். ஓ அதிலே வந்து ரெண்டு விதமாக வருங்க. கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும், தோலுக்குள்ளே இருக்கும், அது வந்து வெளியே தெரியாது, சும்மா வீங்கியிருக்க மாதிரி தான் தெரியும். அந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம வந்து அம்மா பத்தினி இல்லை வேறு ஏதாவது மருந்து போடலாம். ஆனால் இந்த கன்றுக்குட்டிக்கு எப்படி வந்துருந்துச்சுன்னா, வெளியே வந்து நம்ம நெருப்பில் சுட்டால் எந்த மாதிரி வெந்து போன மாதிரி தோல்லாம் ஆகி ஒரு மாதிரி வெளியே கட்டியாக வந்துருச்சுங்க. வாய்க்கிட்ட ரெண்டு சைடுமே வந்துருச்சு. நாங்களும் மருந்து போட்டுக்கிட்டே தான் இருந்தோம். பட் ஆனால் அது அமுங்கவே இல்லைங்க. அப்படியே பிச்சுக்கிட்டு கீழே விழுந்துருச்சு அந்த தோலோட. அப்படியே உள்ளே பார்த்தா ஹோல் மாதிரி போயிடுச்சுங்க. சரி வாய் எதுவும் பிச்சுக்குச்சோ என்னமோன்னு பார்த்தோம். பட் வாய் பிச்சுக்கல. அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய புண்ணாக இருக்குன்னு. அப்படியே கண்ணெல்லாம் ரொம்ப வீங்கி போயிருந்துச்சுங்க. ஆனால் நம்ம வந்து மருந்து போட்டுக்கிட்டே இருக்கனால அந்த வீக்கம்லாம் வந்து சரியாயிடுச்சு. இப்போலும் நம்ம ஒரு இருபது நாளாக மருந்து போடுறோங்க. அதனால தான் இந்த அளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. இந்த அம்மை நோயுமே ஒரு ஒரு ச ஒரு சில சமயம்லாம் வந்து மாடுக செத் இறந்து போகிற அளவுக்கு கூட கொஞ்சம் ஹெவியாகவே இருக்குங்க. நம்மளும் இதை ஒழுங்காக கவனிக்காம விட்டோம்னா புண்ணெல்லாம் பெருசாகி கன்றுக்குட்டியெல்லாம் வந்து சீக்கிரமே இறந்து போயிருங்க. அதனால அம்மை நோய் வந்தால் நம்ம டக்குனே பார்த்துடணும். இப்போ பெரிய மாட்டுகளுக்கெல்லாம் வந்தால் ஊசி போட்டலாம். அந்த மாதிரி இளங்கன்று குட்டிகளுக்கெல்லாம் வந்தால் ஊசியெல்லாம் போட மாட்டாங்க டாக்டரே, மாத்திரையுமே கிடையாதுங்க. அதனால நம்மளுக்கு வந்து இது ஸ்ப்ரே பண்ணி விட்றது அந்த மாதிரி தான். இதே வந்து கட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம அம்மா பத்தினி குளிர்ச்சிக்காக ஏதாவது செய்யலாம். ஏன்னா இது வந்து ஹீட்டு அதிகமாக இருக்கனால தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால நம்ம குளிர்ச்சிக்காக ஏதாவது போடலாங்க. ஆனால் இது வந்து புண்ணாக இருக்கனால அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. நாங்கள் வந்து மெடிக்கலில் ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்து தாங்க அடித்தோம். ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்து அடிக்கிறது இல்லாமல் நம்ம நல்லெண்ணெயும் அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளையும் மிக்ஸ் பண்ணியும் போட்டு விட்லாங்க. காலையில் கொஞ்சம் சுடு சுடு தண்ணி வச்சு விட்டு நல்லா அதை க்ளீன் பண்ணி விட்டு அது புண்ணை அதை போட்டு விட்டாவே கொஞ்சம் நார்மலாக சரியாக ஆரம்பிச்சிருங்க. இது வந்து நம்ம வீட்டிலே கொஞ்சம் அதை விட பெரிய கண்ணுக்குட்டிக்கு வந்துருந்துச்சி. இந்த மாதிரி கண்ணுக்குட்டிக்கெல்லாம் வந்து நம்ம ஊசி போட்டுக்கலாம். இவங்க வந்து நம்ம கம்பெனிலே பால் சொசைட்டிலேருந்தே டாக்டர்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட நம்ம வந்து ஊசி போட்டுக்கிட்டோங்க. இதே சீசன்லேயே நம்மளுக்கு கவர்மெண்ட்லேருந்துமே வந்து போடுவாங்க அம்மை நோய்க்கு தடுப்பூசி அப்படின்னு சொல்லி மாடுங்களுக்கு. ஒரு சிலர் வந்து நம்ம போட்டுக்கிறது இல்லை. ஏன்னா மாடு ரெண்டு நாளைக்கு பால் குறையும், ஒழுங்காக மேயாது அப்படின்னு சொல்லி நம்மளுமே இந்த தடவை போடலங்க. ஆனால் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நம்ம போடணுங்க. ஏன்னா நீங்களும் உங்கள் ஏரியா சைடு மாடுகளுக்கெலாம் ஊசி போட வந்தால் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பால் குறையும் அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரிலாம் யோசித்தோம்னா நம்மளுக்கு வந்து அது பெருசாகவே வேறு ஏதாவதாக வந்துடும். இந்த கண்ணுக்குட்டிக்கெல்லாம் மேல் ஃபுல்லாக அவ்வளோ இருந்துச்சுங்க.
இப்போ இந்த கண்ணுக்குட்டிக்கு வந்தே ஒன் மந்த் ஆகுது. ஒன் மந்த் கழிச்சு தாங்க இந்த கண்ணுக்குட்டிக்கு சரியாயிருக்கு. அவ்வளோ இழைச்சி போயிடுச்சு. இங்கே பாருங்கள், கண்ணத்துக்கிட்டே இன்னும் ஒன்று கூட அப்படியே இருக்குங்க. எவ்வளோ பெரிய கட்டியாக இருக்குன்னு. இதுக்கும் அம்மை பத்தினி போட்டு மெடிக்கலில் மாத்திரை மருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்து தாங்க போட்டோம். இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. அதனால் உங்கள் ஏரியா சைடு இந்த மாதிரி அம்மை நோய்க்கெலாம் தடுப்பூசி போடுறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. மாட்டை பிடிச்சிட்டு போய் ரெண்டு நாளைக்கு வந்து அது கொஞ்சம் வெயிலில் போகக்கூடாதும்பாங்க. அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டா போதும், நம்மளுக்கு பின்னாடி வந்து அப்புறம் பிரச்சனை வராமல் இருக்குங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு ஒவ்வொரு சீசன்லேயும் மாட்டுகளுக்கு வந்து ஒவ்வொரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா பார்த்துட்டோம்னா வந்து சரியாயிருங்க. இப்போ இந்த கண்ணுக்குட்டிக்கு ஒன் மந்த் ஆயிடுச்சு, பரவாயில்ல, இருந்தாலும் சரியாயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நல்லா மேயுது. அந்த ஒரு இடத்துல மட்டும்தாங்க இருக்குது. நம்ம சின்ன கண்ணுக்குட்டியுமே வந்து இருபது நாளாக மருந்து போடுறோம். வெறும் பால் மட்டும்தாங்க குடிக்குது. குட்டி கண்ணுக்குட்டியுமே வந்து அந்த கரெக்டாக அது தீனி சாப்பிட்டு பழகுற அந்த ஸ்டேஜில் வந்தனால ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு தான் இருந்துச்சு ரெண்டு நாள். அப்புறம் வாய்ப்புண்ணு வந்தோடனே அதனால் சாப்பிடவே முடியலைங்க. ரொம்ப இளைச்சி போயிடுச்சு. நம்ம பால் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடுறனால தாங்க இந்த அளவுக்கு அது பார்க்குறதுக்கு இருக்குது. நம்மளும் கொஞ்சம் ரெண்டு நாள் பார்க்காம விட்டால் கூட அதில் வந்து புழு வைக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம கண்ணுக்குட்டிக்கே வந்து ஒரு ரெண்டு புழு வந்து நம்ம எடுத்தோங்க பார்த்து. அதனால் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து துணியெல்லாம் வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட ஆரம்பித்தோம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இளைச்சி போயிடுச்சுன்னு. இப்போ நம்மளுக்கு லாஸ்ட்டு டூ இயர்ஸாலாம் வந்து மாட்டுக்கு தான் வந்துச்சு. இந்த தடவை தாங்க ஃபஸ்ட் டைம் கண்ணுக்குட்டிகளுக்கும் வந்திருக்கு. எங்கள் ஏரியா சைட்லாம் நிறையா பேர்த்து வீட்டில் வந்திருக்குங்க. இப்போ ஒரு நாலு மாடு மூணு மாடு வச்சுருக்க வீட்டிலலாம் கண்டிப்பாக ஒரு கண்ணுக்குட்டிக்கு இருக்குங்க இந்த மாதிரி. அதுவும் ஃபுல்லாகவே வாயிலே வருது இந்த தடவை, என்னன்னே தெரில. பாவம் இவ்வளோ இளைச்சி போயிட்டாங்க. இப்போ தான் நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்ருக்கோம். சரியானோன்னா நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு போடுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye bye.